தீப்பொறி, சின்ன சின்ன கீற்றுகள். எனது பள்ளிக்கூட வயதில் நான் ஒரு பூ பூத்து ஊரெல்லாம் பூ என்ற வாசகத்தை விடுகதையாகவும் பழமொழியாகவும் அடிக்கடி கேட்டுள்ளேன். அதற்கான விடை என்னவென்று தெரியாமல் நான் பலரிடமும் விடை கேட்டுள்ளேன். ஒரு நாள் எனது பாட்டிதான் அந்த விடுகதைக்கு விடை சொன்னார். அந்த காலத்தில் இரவில் எண்ணெய் விளக்கு ஏற்றுவதற்கு தீப்பெட்டிகள் கிடையாதாம். தீப்பெட்டிகள் வராத அந்த காலத்தில் கற்களை மோதி தீப்பொறி உண்டாக்கி ஒரு விளக்கை பற்ற வைப்பார்களாம். அந்த ஒரு விளக்கை கொண்டு அந்த கிராமத்து விளக்குகள் எல்லாவற்றையும் பற்ற வைப்பார்களாம். அதைத்தான் ஒரு பூ பூத்து ஊரெல்லாம் பூ என்று சொல்வார்களாம். இந்த விடையை கேட்ட பிறகுதான் எனக்கு பூ என்பது தீப்பொறி என தெரிய வந்தது. பின்னாளில் கோயில் திருவிழாக்களில் தீக்குழிக்குள் இறங்குவதை பூக்குழிக்குள் இறங்குதல் என்று கூறுவதை கேட்டு அந்த விடுகதையோடு நான் பொருத்தி பார்த்து தமிழ் மொழியின் அழகு கண்டு புலகாங்கிதம் அடைந்தேன். பள்ளி பருவத்தில் இருந்து கல்லூரி பருவத்திற்கு வந்தபோது கண்ணீர் பூக்கள் எனது கையில் தவழ்ந்தபோது அதில் கவிஞர் மு. மேத்தா அவர்கள் கூறியிருந்த வாசகங்கள் என்னை வளைத்து போட்டது. எழுத்து விதைகள் இதயங்களில் தூவப்படும் போது செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல சமுதாயம் என்று அவரின் கவிதை வரிகள் எனது மனதில் பதிந்தது. நான் இந்த எழுத்து விதைகளை சிறுவயதில் கேட்ட ஒரு பூ பூத்து ஊரெல்லாம் பூ என்ற வரியோடு ஒத்துப்போவதாக என் மனதிற்குள் நினைத்து கொண்டேன். ஒரு வகையில் எழுத்துக்களும் தீப்பொறிகள்தான். சரியாக உரசினால் எழுத்துக்களும் தீப்பொறிகள்தான் என எண்ணினேன். ஒரு பெரும் காடு, அது இருள் காடு. பேய் பிசாசுகள் ஓயாமல் திரிந்து கொண்டிருக்கும் ஒரு பெரும் இருள் காடு. அந்த பெரிய காட்டின் ஓரத்தில் கலவரப் பகுதியாய் ஒரு சிறிய மூங்கில் காடு. அது நெருப்புகளின் பயிற்சி மையம். அங்கு அவ்வப்போது அக்கினிகளின் மாநாடு நடக்கும். அங்கிருந்து ஓர் அக்கினி குஞ்சு பயணமித்தது பசித்த வயிறோடு பெரிய காட்டை நோக்கி. அதோ அந்த அக்கினி குஞ்சு காட்டின் கைவிரலை தொடுகிறது. என்னை உன்னால் என்ன செய்ய முடியும்? என் மூச்சு உன் மீது லேசாகப்பட்டால் போதும், உன் மூச்சு அடங்கிவிடும் என்று ஏளனமாய் எக்காளம் இடுகிறது காடு. அக்கினி குஞ்சு அஞ்சாமல் அடங்காமல் அடிமேல் அடி போட்டு விருந்து உண்பதில் விபரமாய் இருக்கிறது. பெரிய காட்டின் சிறிய முனையில் வெப்பம் வேகிறது.
நாடி நரம்புகளின் வழியே காட்டின் இதயத்தில் நஞ்சு கூடுகிறது. சிறு புழுவே, இச்சிங்கத்திடமா உன் வேலை? இதோ பார், உன்னை ஒழிக்கிறேன் என்று ஊ ஊ என்று ஊதுகிறது காற்று. வேப்ப பேய் மரங்கள் தலைவிரித்து ஆடுகிறது. ஏவல் நாய் காற்று அக்கினி குஞ்சின் மீது ஆவேசமாய் பாய்கிறது. விழுந்த அடியிலெல்லாம் வெடித்து கிளர்கிறது நெருப்பு. அணைக்க வந்த காற்றின் கரங்கள் பற்றி திசைகள் தோறும் எளிதாய் தாவி படர்கிறது நெருப்பு. காடு மூச்சு விட்ட பக்கமெல்லாம் முளைத்துக் கொள்கிறது நெருப்பு. காற்றின் அடியிலிருந்து முடிவரை அக்கினி குஞ்சு விஸ்வரூபம் எடுத்து விளையாடுகிறது. அதோ கேட்கிறதா பேய்களின் மரண ஓலம்? அதோ கேட்கிறதா அக்கினி குஞ்சுவின் ஆனந்த தாண்டவம்? தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம். அதோ அநீதிகளின் சாம்பல் குவியல்கள் மீது ஒளி வீசும் புத்துலகம். அதோ உதயத்தின் கரங்களை பற்றி கொண்டு சுதந்திரமாய் பூபாலம் இசைக்கிறது புள்ளினங்கள். வாழ்வில் அவ்வப்போது எத்தனையோ சமூக அவலங்களை பார்க்கின்றோம். சில சமயம் குரல் கொடுக்க முடிகிறது, சில சமயம் மௌன சாட்சிகளாக கண்டும் காணாமல் இருக்க வேண்டியுள்ளது. சமூக அவலங்களில் கருக்கொள்ளும் தீப்பொறிகளின் சின்ன சின்ன வெளிச்சங்கள் தான் இங்கே சின்ன சின்ன சிந்தனைக்கு கீற்றுகளாக வருகின்றன. இவைகள் சின்ன சின்ன கீற்றுகள், ஆனாலும் சிந்தனை நாற்றுகள். இவை சின்ன சின்ன கீற்றுகள், ஆனாலும் சிந்தனை நாற்றுகள்.